வணக்கம். இன்னைக்கு இருக்கிற காணொலி பதிவில் வந்து ஒரு நாய் மனச்சிதறல் ஏற்படும் பொழுது அந்த நாயை எப்படி பழக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு முதல் படி. அதாவது இதை ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில் செய்கிற வேலையெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பல மாதங்கள் பல வருஷங்கள் ஆகும். ஆனால் எந்த விதமான ஒரு மனச்சிதறல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு நாய்க்கு அந்த அந்த மனச்சிதறல் ஏற்படுத்தக்கூடிய அந்த சம்பவங்களையும் மீறி தன்னுடைய எஜமான கவனிக்கணுங்கிற அந்த ஒரு குணத்தை ஏற்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதுடைய முதல் படியை நான் இன்னைக்கு உங்களுக்கு காட்டியிருக்கேன். என்னன்னா, ஒரு நாய் வந்து இப்போ கங்கா வந்து அவனுக்கு சின்ன வயசு, ஒம்பது மாதம்தான் ஆறுது. அந்த அதனால அவனுக்கு அந்த அந்த குழந்தைத்தனம் இருக்கிறதுனால அவனுக்கு வாழ்க்கையில் அனுபவங்கள் அதிகம் இல்லாததுனால எதையாவது அந்த ஒரு கோழியை பார்த்தாலோ இல்லாட்டி ஒரு பறவையை பார்த்தாலோ அவனுக்கு துரத்தணுங்கிற ஒரு ஆசை அதிகமாக இருக்கும். அந்த ஆசை இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அந்த ஆசை வந்து சுத்தமாக அவனோட கண்ணை மறைச்சு அவன் வந்து சாமி வந்தா மாதிரி இருந்தால் நமக்கு பிரயோஜனம் இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு அவனுக்கு மனசில் ஆவல் இருந்தாலும் தன்னுடைய எஜமா என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத அந்த கவனிக்கிற அந்த குணம் வரணும். அந்த குணத்தை எப்படி ஏற்படுத்துறது? அடித்து உதச்சாலாம் ஒன்றும் ஆகாது. இதை வந்து ஒரு மரத்தை அடித்தா வளர்ந்துடாது இல்லையா? அதே மாதிரி ஒரு விதையை வந்து நம்ம அடித்து கோச்சிருந்தாலும் அந்த விதை முளைக்காது. அது அதோடைய வேகத்தில் தான் அது முளைக்கும், அது வளரும். அதே மாதிரி ஒரு நாய்க்கு வந்து இந்த மனச்சிதறல்லேருந்து அந்த நாயை வெளியில் கொண்டு வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தினம் ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம் அந்த நாயை அந்த மனச்சிதறல் ஏற்படுற இடத்துக்கு கிட்ட அழைச்சின்னு போய் அதால் எளிமையாக செய்யக்கூடிய ஏதோ ஒரு காரியத்தை அதுக்கிட்டேருந்து நம்ம கேட்கணும். உட்காந்துக்கோ, இந்த குச்சியை பிடி, என்னை பாரு, இங்கே பக்கத்தில் வா அப்படின்னு கேட்கணும். அதில் பல தோல்விகள் வரும். அந்த தோல்விகள் வந்தாலும் நம்ம கோவப்படாமல் நம்மளுடைய நம்மளுடைய மனசில் எந்த ஒரு கோபமும் கோபத்தையோ இல்லாட்டி நம்மளுடைய மனசில் வந்து எதிர்பார்ப்பை வந்து அவன் ஈடுகட்டலைங்கிற அந்த ஒரு வருத்தத்தையோ காட்டாமல் அவனால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நம்ம அவங்ககிட்டேருந்து கேட்கணும். அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு வந்து சரி, இங்கே பக்கத்தில் வந்து ஏதோ நமக்கு பிடிச்ச சமாச்சாரம், ஒரு மனச்சிதறல் ஏற்படுற சமாச்சாரம் இருந்தாலும் அதையும் மீறி என்னால் என் மூளையை பயன்படுத்தி செயல்பட முடியுங்கிற முதல்ல அந்த ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அப்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்ன ஆகும்னா அந்த மனசுக்கு அந்த மனச்சிதறல் அதை வந்து ரொம்ப உள்வாங்காத ஒரு ஒரு மனோநிலை ஏற்படும். இது எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ வந்து நல்லா இந்த தியானம் பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் கூட தியானம் பண்ணுவாங்க. இந்த முத முதல்ல தியானம் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து இந்த ஓம்னு சத்தம்லாம் வரணும், தனியாக ஒரு ரூமில் புத்தர் சிலையெல்லாம் இருக்கணும், இதெல்லாம்.
ஆனால் என்னன்னா அந்த கோயம்பேட்டில் தியானம் பண்ணுறவங்க கூட முதல்ல இந்த மாதிரி ஒரு அமைதியான இடத்துல தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அது மாதிரி தான். அதே மாதிரி இந்த காணொலியில் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பத்து வருடம் ஆன நாய்கள் அதே இடத்துல எப்படி நடந்துக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அந்த நாய்களுக்கும் அந்த பறவைகளை பார்த்தா பிடிக்கணுங்கிற ஆசை தான் இருந்தாலும் அந்த ஆசையை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த நாய்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எப்படின்னா ஒரு நாளில் ஏற்படுறது இல்லை. இதுக்கு ஒன்றும் எந்த ஒரு மாய மந்திரம் சூ மந்திரக்காளின்னு போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி ஒரு மரம் கொஞ்சம் கொஞ்சமாக வளருமோ அது மாதிரி இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழக்கணும். அதனால் நாய் பழக்கிறதுங்கிறதே கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிற செயல். இதனால தான் எத்தனை நாளில் என் நாயை பழக்கலாம் அது மாதிரி கேட்டாலாம் அந்த அந்த கேள்விகள் எல்லாமே எனக்கு ஒரு எரிச்சலை ஊட்டுற கேள்விகளாக இருக்குது. ஏன்னா அது வந்து சரியான ஒரு அது என்ன சமாச்சாரம்னு புரிஞ்சுக்காம என்ன சொல்கிறது ஒரு சரி அதை விடுங்க, அதை பற்றி என்ன பேச்சு. ஆனால் நாய் பழக்கிறதுங்கிறது ரொம்ப எளிமையான சமாச்சாரம், ஆனால் அவசரத்தில் செய்ய முடியாத சமாச்சாரம். இதை வந்து தெரிஞ்சினவங்க மட்டும்தான் நாய் பழக்க முடியும். பாருங்கள், உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
யூடியூப்பில் போட்டுருவீங்களா?
இருங்க இருங்க வரேன்.
ஏன்டா பிடிக்காதீங்க? ஐயோ, நீங்கள் சொன்ன மாதிரி உடனே.
முதல்ல நானும் கங்காவும் ஃப்ரேமில் வரேன். அப்படி இல்லை அப்படி இல்லை, இப்படி தான் இருக்கணும்.
ஆ ஆ ஆ லாங்கில் போய்ட்டு வரீங்க.
ஆ வரேனா ஆ வரேனா
ஆ வர்றீங்க.
கங்கா குட்
ஆ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. அங்கே ஜூம் பண்ணி பார்க்கவா?
சார் வேண்டாம் சார், அப்படியே வைங்க.
ஆ
எஸ் எஸ் கங்கா நாசே எஸ் நோ கங்கா இங்கே வா, மேலே ஏறு. குட் இங்கே வா, உட்காரு. நோ இங்கே வா கங்கா, இங்கே ஓடியாடா. லிங்க்
அது ஒன்று தான்.
Ganga உட்காரு. Thank you. Good boy. Blick. No Ganga. Good boy. No Ganga blick. Good. Good boy. Ganga பிடிச்சிக்கோ. Smart boy. Smart boy. Good boy. கொடுத்துரு. House. Ganga house. Thank you.
கேட்டு உள்ளதான் ஞாபகம் ஏய்.
Ganga போலாமா? கங்கா ஓடியா வாடா கண்ணா. குட். கங்கா போலாம் வா. ஓடியா ஓடியா.
ஸ்டாப் பண்ணவா?
ஸ்டாப் பண்ணுங்க சார்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Three second, four second.
Sir okay. Ganga வா. கங்கா இங்கே ஓடியா. இங்கே வா ஓடியா. Good. Good boy. Yes. Yes. ஆஹா எஸ். கங்கா குடி. குட். நோ ஹவுஸ். கங்கா நாசே பண்ணு. குட். எஸ். கங்கா கங்கா இங்க வா. உட்காரு. குட் பாய். போலாம் வா. ஓடியா. ஆஃப் பண்ணிடுங்க சார்.
ஆ.
சார் நீங்க போதும் சார், இழுக்கக்கூடாது. ஹெல்கா ஹெல்கா இங்க வா. ஓடியா. ஹெல்கா உட்காருமா. ஓகே. Good girl. Smart girl. ஓமியா.
போலாமாம்மா? எஸ், குட். ஹெல்கா போலாமாம்மா? ஆஃப் பண்ணிடுங்க சார்.